Hello friends, welcome to Guna's Kitchen. நம்ம இன்றைக்கி ஆட்டு ரத்த பொரியல் தான் பார்க்க போகிறோம். இப்போ நான் ஒரு ஆட்டு ரத்தம் தான் வாங்கி வச்சுருக்கேன். நம்ம இப்போ அதில் தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு டைம் மட்டும் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கரைச்சிக்கணும். இப்போ ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு அதில் வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கொஞ்சம் கடுகு, அப்புறம் பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வணக்கிக்கணும். இப்போ ரெண்டு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணி அது நல்லா வணக்கி விட்டுருங்க. இப்போது சின்ன வெங்காயம் நான் ஒரு இருபது வெங்காயம் எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை போட்டு நல்லா வணக்கிக்கலாம். ஏன்னா சின்ன வெங்காயம் போட்டால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ரத்த பொரியலுக்கு இது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். போட்டு லைட்டாக வெங்காயம் வணங்குறதுக்கு உப்பும் போட்டுக்கலாம். ஏன்னா ஆட்டு ரத்தத்தில் உப்பு போட்டிருப்பாங்க ஆல்ரெடி. ஸோ அதனால் வந்து இப்போ லைட்டாக மட்டும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வணக்கிட்டு கொஞ்சம் இந்த வெங்காயம் இந்த ஷேடில் வந்ததுக்கப்புறம் ரத்தத்தை வந்து கரைச்சி வச்ச ரத்தத்தை ஊற்றிக்கலாம். நல்லா கிளறி விட்டுட்டு தட்டு வச்சு மூடிடலாம். ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கணும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே அது வந்து பொங்க ஆரம்பிச்சிரும். ஸோ அதனால் வந்து அப்போ மூடி எடுத்துகிட்டு கொஞ்சம் லோ லோ ஃப்ளேம்லேயே வேகட்டும். இதுக்கு தண்ணியே சேர்க்க வேண்டியதில்லை. அதில் இருக்கிற அந்த நீர்லேயே நல்லா வெந்துடும். இப்போ கடைசியாக நல்லா சுண்டுனதுக்கப்புறம் கிளறி விட்டுட்டு நாலு டேபிள் ஸ்பூன் தேங்காய் பூ சேர்த்திக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுட்டு ஃபைனலாக கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாம். இவ்வளோதாங்க, சூப்பரான ஆட்டு ரத்த பொரியல் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.